இயேசுவின் நாமத்தினாலே இந்த மாலை நேரத்திலே உங்களை அன்போடு கூட வாழ்த்துகிறேன். வேதத்தின் வெளிச்சம் என்ற நிகழ்விலே அழைப்பு என்ற வார்த்தையை நாம் தியானித்துக் கொண்டே இருக்கிறோம். இன்றைக்கும் நியாயாதிபதியின் புஸ்தகம் 11ஆம் அதிகாரம் 12ஆம் வசனத்தை நாம் வாசிக்கின்ற பொழுது, யுத்தத்தை தவிர்ப்பதற்காக சமாதான பேச்சுக்கு அழைப்பு என்ற ஒரு நிகழ்வை நாம் காண முடியும். இங்கே யெப்தா அம்மோன் புத்திரருக்கு எதிராக எல்லை பிரச்சனைகள் காணப்படுவதினாலே அம்மோன் புத்திரர் இஸ்ரவேல் தேசத்தின் மீது அவர்கள் யுத்தம் பண்ண காத்திருக்கையில் யெப்தாவை அழைத்து அவர்கள் தங்களுக்கு தலைவனாக ஏற்படுத்தி கொண்டு அம்மோன் புத்திரரோடு கூட யுத்தம் பண்ண எத்தனப்படுகிறதை நாம் இந்த பகுதியிலே தெளிவாய் அறிந்து கொள்ள முடியும். ஆனால் யுத்தம் பண்ணுவதற்கு முன்பதாக யெப்தா மூப்பர்களை அனுப்பி நாம் சமாதானமாய் பேசி முடித்துக் கொள்ளலாம் என்று சொல்லுகிற ஒரு வார்த்தையை நாம் இங்கே தெளிவாய் அறிந்து கொள்ள முடியும். நீங்கள் எங்கிருந்து வந்தீர்கள், எப்படி வந்தீர்கள், நாங்கள் எப்படி வந்தோம் என்பதை குறித்து சமாதானமாய் பேசி யுத்தம் இல்லாமல் காரியத்தை நடப்பித்துக் கொள்ளலாம் என்று சொல்லி சிலரை அனுப்புகின்ற காட்சியை குறித்து வேதம் நமக்கு தெளிவாய் கற்றுக் கொடுக்கிறது. ஏனென்றால் யுத்தம் மூண்டால் என்ன நடக்கும் என்பதை நாம் நன்றாய் அறிந்திருக்கிறோம். குறிப்பாக ரஷ்யா உக்ரைன் யுத்தத்தை நாம் எடுத்துக்கொள்ளுகின்ற பொழுது, ஒருவேளை உக்ரைன் கிட்டத்தட்ட அதனுடைய இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் எல்லாம் அடித்து நொறுக்கப்பட்ட காட்சியை பார்க்கிறோம். இஸ்ரேல் காசா யுத்தத்தை நாம் எடுத்துக்கொள்ளுகின்ற பொழுது காசா மொட்டையடிக்கப்படும் என்ற வசனத்தின்படியே காசாவில் உள்ள கட்டடங்கள் எல்லாம் நொறுங்கி போயிருப்பதை நாம் காணொளியிலே அழகாய் கண்டிருக்கிறோம். அது மாத்திரமல்ல, அநேக உயிர் பலிகளை கொடுக்கின்ற காட்சியை நாம் பார்க்கிறோம். குற்றமில்லாதவர்களுடைய ரத்தம் சிந்தப்படுகின்ற, சிறு பிள்ளைகள் ரத்தம் சிந்தப்படுகின்ற காட்சியை நாம் பார்க்கிறோம். ஒருவேளை கை கால் இழந்தவர்கள் என்று சொல்லி அங்கவீனர்களை நாம் பார்க்கிறோம். குடும்பம், பிள்ளைகள் ஒருவரை விட்டு ஒருவர் பிரிந்து சிதறி போகின்ற ஒரு காட்சியை பார்க்கிறோம். அதனைத் தொடர்ந்து பஞ்சம், தண்ணீர் இல்லாமை, அது நிமித்தமாய் பலவிதமான நோய்கள் பரவுவதை யுத்தத்தின் மூலமாக நாம் தெளிவாய் அறிந்திருக்க முடியும். எனவே இந்த யெப்தா யுத்தத்தின் காரியங்களை நன்றாய் அறிந்திருந்தபடியினாலே நாம் சமாதானமாய் பேசி முடித்து கொள்ளலாம் என்று சொல்லுகிற ஒரு காட்சியை பார்க்கிறோம். ஒருவேளை சமீபத்திலே இந்தியா பாகிஸ்தான் யுத்தம் ஸ்டார்ட் பண்ணதை நாம் அறிந்திருக்க முடியும். ஆனால் அது எப்படி நிறுத்தப்பட்டது என்பதெல்லாம் அது வேறு கதைகள். என்றாலும் அநேகர் யுத்தம் வேண்டாம், சமாதானமாய் பேசி முடிக்கலாம் என்ற ஜெபங்கள் ஏறெடுக்கப்பட்டது. அநேக தலைவர்கள் யுத்தம் வேண்டாம் என்று சொன்னார்கள். சமூக ஆர்வலர்கள், மீடியாக்களிலே திடமாய் பேசுகிறவர்கள் யுத்தம் தேவையற்றது என்று சொன்னார்கள். ஒருவேளை யுத்தம் நடந்திருக்குன்னா யாரும் பலவீனமானவர்கள் அல்ல. ஒருவேளை அது மிகப்பெரிய சேதத்தை நம்முடைய தேசத்திற்கும் பாகிஸ்தான் தேசத்திற்கும் உண்டாக்கி இருக்கும். ஆனால் ஒரு சிறு சமாதான பேச்சின் மூலமாக, குறிப்பாக ஒருவேளை மீடியாக்களில் சொல்லப்படுகிறது போல அமெரிக்கா எனும் நாட்டாண்மை அதிலே தலையிட்டு ஏதோ போர் நிறுத்தப்பட்டபடியினாலே ஒரு பெரிய மகிழ்ச்சி, ஒரு பெரிய சந்தோஷம், ஒரு பெரிய சமாதானத்திற்குள்ளே நாம் இருப்பதை அறிந்து கொள்கிறோம். என்னை கேட்டுக்கொண்டு இருக்கிற என் அன்பு சகோதரனே, சகோதரியே, யுத்தம் உலக வாழ்க்கையிலே ஒரு தீர்வு அல்ல. சண்டை குடும்பத்திலே ஒரு தீர்வல்ல. சண்டை சபையிலே ஒரு தீர்வல்ல. மாறாக நாம் ஒருவருக்கு ஒருவர் இசைந்து சமாதானமாய் பேசுகின்ற பொழுது அங்கே ஒரு பெரிய நன்மை காத்திருக்கிறது, அங்கே ஒரு பெரிய ஆசீர்வாதம் காத்திருக்கிறது, அங்கே மிகப்பெரிய சமாதானம் காத்திருக்கிறது என்பதை பரிசுத்த வேதாகமத்தின் மூலமாக நாம் மிக தெளிவாக அறிந்து கொள்ளுகிறோம். நாம் இருக்கின்ற இடத்திலே, பணி செய்கின்ற இடத்திலே, வாழுகின்ற தேசத்திலே நாம் எப்படிப்பட்டவர்களாக காணப்படுகிறோம்? ஒருவேளை அடிக்கடி சண்டையிட்டுக் கொள்ளுகிறவர்களாக, யுத்தம் பண்ணுகிறவர்களாக காணப்படுகிறோம். அதை தவிர்த்து விட வேண்டும். மாறாக சமாதான பேச்சின் மூலமாக ஒரு சுமூகமான ஒரு உறவை நாம் ஏற்படுத்திக் கொள்ளுகின்ற பொழுது ஆண்டவர் அதிலே பிரியமுடையவராக இருக்கிறார். யெப்தா அம்மோன் புத்திரரிடத்தில் சமாதானமாய் பேசும்படியாய் ஆட்களை அனுப்பினான். வேதம் கற்றுக் கொடுக்கிறது, நாம் சமாதானமாய் பேச்சுவார்த்தைகளை நடத்த அழைக்கப்பட்டிருக்கிறோம் என்பதை ஒருபோதும் மறந்துவிட வேண்டாம். அப்படி நாம் செயல்படுகின்ற பொழுது ஆவியானவருடைய திட்டம் நமக்குள்ளே நிறைவேறும், ஆண்டவருடைய விருப்பம் நமக்குள்ளே நிறைவேறும். தேசம் அமெரிக்கையா இருக்கும், அதில் ஆண்டவர் பிரியமுடையவராக இருக்கிறார். ஆமீன், ஆமீன்.